பேசலாமா? வணக்கம். நான் தமிழ்நாடு பாரா ஒலிம்பிக் விளையாட்டு வீரர் Alexander, F fifty one category, club throw discus த்ரோவில் இருக்கேன். நான் சேலம் மாவட்டம் கருப்பூர் அஹ், அரசு இன்ஜினியரிங் காலேஜில் கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கிறேன். இது வந்து பெரியார் யூனிவர்சிட்டி பெரியார் யூனிவர்சிட்டி கிரவுண்டு. இது விளையாட்டு திடல். இதில் வந்து நான் அனுமதி கேட்குறேன். எனக்கு மட்டுமே அனுமதி இல்லை. மற்ற நார்மல் பர்சன் எல்லாருமே ஷாட் புட் போடுறாங்க, டிஸ்கஸ் த்ரோ போடுறாங்க, ஜாவ்லின் போடுறாங்க, அவங்க லாங் ஜம்ப் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த சார்ட்டையும் கேட்டால் எனக்கு கோச் பண்ணுறேன்னு சொன்னார். இளம்பருதி சார்ட்டையும் கேட்டேன், நான் கோச் பண்ணுறேன்னு சொன்னார். எனக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாற்றுத்திறனாளி இப்போ உள்ளே போனால் அந்த அஹ், இது வந்து கிரவுண்ட் வந்து டேமேஜ் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க நார்மல் பர்சன் ஷூ போட்டு எல்லாமே பண்ணலாம், ஜாவ்லின் வீசலாம், எல்லாமே பண்ணலாம். அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. தயவுசெய்து அஹ், தமிழ்நாடு பாராலிம்பிக் கமிட்டியும் அஹ், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சாரும் கல்வித்துறை அமைச்சரும் எனக்கு இந்த கிரவுண்டில் அனுமதி வாங்கி நான் பயிற்சி எடுக்கணும். எனக்கு அனுமதி வாங்கி கொடுங்க. சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னை வந்து ஒதுக்க தான் பார்க்குறாங்க. அந்த பி physical director வந்து, பெரியார் physical director வந்து எனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேறாரு. கீழே வேணால் போய் போட்டுக்க அப்படிங்கிறாரு. கீழே கீழே போட்டால் என் கட்டை உடஞ்சி ஒவ்வொரு கட்டையுமே பதினாலாயிரரூபா பன்னெண்டாயிரம் வந்துடும் இப்போ கிளப் த்ரோ. அது நான் யூகேலேருந்து மட்டும் தான் வாங்கணும். அது எனக்கு இந்த விளையாட்டு கிரவுண்டில் எனக்கு அனுமதி வழங்குங்க. தயவுசெய்து அனுமதி வழங்குங்க. Thank you sir. Save பண்ணு.